மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சாமி அழைக்கின்றாரே.
கடகராசி நேயர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தியால கணவன் மனைவிக்குள்ள உள்ள அந்யோன்யம் எப்படி இருக்கும்? அதே போல சிக்கல்கள் இருக்கிற கணவன் மனைவிக்குள்ள எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இப்போ நடக்கும், என்ன மாற்றங்கள் நடக்கும்?
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கம். Maayan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. அருமையான ஒரு நிகழ்வு. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் எல்லாம் இருக்குங்க. எல்லாம் இருந்தாலும் கூட ஒரு சில நேரத்துல கண்களில் கண்ணீர் வந்து விடுகின்றது. நிலை தடுமாறி போயிடும். என்ன செய்வது, என்ன செய்யாம போவது என்றெல்லாம் ஒரு நிலைதான். உறவு இருந்து பிரிந்து இருக்கின்ற ஒரு நிலைதான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அந்த மனித மனம் இறைவனை நாடுகின்றது, இறைவன் சார்ந்த ஜோதிடம் நாடுகின்றது. கடலில் தத்தளிப்பவனுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் மாதிரி தானே. அந்த வகையில பார்க்கும்போது நவ கிரகங்கள்ல பாத்தீங்கன்னா இரண்டு கிரகங்களுடைய பயிற்சி கவனமாக உன்னிப்பாக கவனிக்குது. அதுல ஒரு குரு பயிற்சி, அதே நேரத்துல சனி பகவானுடைய பயிற்சி. இந்த இரண்டு பயிற்சி ஒருவன் பார்வை பலம், என்னுடைய பார்வை கடுமையான பாதிப்பை தரும். அற்புதமான பலனை தரக்கூடிய அந்த ஒரு கிரகத்துடைய பயிற்சியை மட்டுமே வைத்து முழுமையான சோழி பிரசனம் சொல்ல முடியாது. அந்த வகையில சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பிரகாரம் நான் சொல்றேங்க. திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி. இன்னும் சனி பகவான் வாக்கிய பிரகாரமா அவரு சனி பெயர்ச்சியும் ஆகவில்லை, வக்ரமும் ஆகவில்லை. என்னுடைய அனுபவத்துல சோழி பிரசனமே ஓரளவுக்கான பலாபலங்களை சனி பகவான் தந்து கொண்டுதான் இருக்கின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது இப்ப கடகம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு பூசம் ஆயில். சனி பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தி குறுகிய காலம்தான். அருமையான பாடங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாடத்தை எடுத்தார், ஒவ்வொரு ராசிக்கும் அனுபவங்களை தந்தார். இப்படி இருந்தா இப்படி இருக்கலாம், நீ யாரெல்லாம் நம்புன, நீ யாருக்கெல்லாம் உதவி செஞ்ச, அவன் எல்லாம் இன்று உனக்கு உதவி எதிரியாகி விட்டானே. நல்ல திருமணம் தானே நடந்தது, அது ஏன் இப்படி ஆச்சு? அன்பான ஒரு காதல் உறவு தான், அந்த உறவு ஏன் பாதிக்கப்பட்டது? இப்படி எல்லாம் அடுக்கிக்கிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் காரணம் ஏதோ கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி. அந்த வகையில பார்க்கும் பொழுது நீங்க கேட்ட கேள்விக்கான ஒரு அருமையான பதில் கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு. இப்ப Chozhi prasannam மூலமாக இந்த கடகராசியில இப்ப சனி வக்ர நிவர்த்தி எவ்வாறு இருக்கு என்பதை பார்க்க போறோம். கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நாலு, கடகராசி இருக்கக்கூடிய பூசம், கடகராசி இருக்கக்கூடிய ஆயில்யம், கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய அருமையான சந்தர்ப்பம் ஒண்ணு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கடகராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சியின் பொழுது அஷ்டம சனியா இருந்தவர் கட இந்த வக்ர சனியாக இப்ப ஒரு பாக்கிய சனியாக பலன் தந்து கொண்டிருந்தார். இப்ப சனி பகவான் பாத்தீங்கன்னா நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அவர் சனி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். இதுவரை பாக்கிய சனியாக இருந்து பலம் தந்தவர், அற்புதமான ஒரு மாற்றங்களை தந்தவர், ஒரு நிலையிலிருந்து ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி நகர்ந்தவர், தொழில வாழ்க்கையில பொருளாதாரத்தை நல்ல நிலையை தந்தவர், திரும்பவும் பழைய நிலைக்கு அதாவது பூமராங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம கையில இருந்து தூக்கி எறிஞ்சா திரும்ப நம்ம கைக்கே வரக்கூடிய கர்மா செய்த வினை என்றுதான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும்போது இப்ப அஷ்டம சனிதான், கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கணும். ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், அஷ்டம சனி காலத்துல கொஞ்ச நாள் இருந்தோம். யாரெல்லாம் நண்பர்கள், யாரெல்லாம் பகைவர்கள், அன்புனா என்ன, பாசம்னா என்ன, வேஷம்னா என்ன என்பதையெல்லாம் அவர் அழகா படித்து காட்டினார். கவலையே பட வேண்டாம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நெருப்பு இருக்குன்னா, ஒரு தீபம் எரியுதுன்னா தொட்டால் சுடும் என்கின்றார் ஒருவர். இல்ல இல்ல நான் தொட்டுதான் பார்ப்பேன்னு சொல்றதை பத்தி எல்லாம் எனக்கு கணக்கு. அதே நேரத்துல ஒரு அருமையான நிலை, மதில் மேல் பூனையாக தெளிவற்ற நிலையில் இருந்தவங்க வாழ்க்கையில ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரு கேள்வி கேட்டீங்க, இந்த கணவர் மனைவி உறவு என்பதெல்லாம் ஒரு அற்புதம். அதாவது இந்த கணவர் மனைவி உறவு, தாயின் உறவு ஒரு எல்லை வரைக்கும் தான். ஆனா இந்த மனைவியின் உறவு என்பதெல்லாம் அந்திம காலம் வரை நம்மை காக்கின்ற ஒரு சக்தி தான். அது ஒரு கணவன் மனைவி இழந்தாலோ மணவன் கணவி இழந்தாலோ இழந்து பார்த்தவனுக்கு தான் அந்த வலி தெரியும். சும்மா நம்ம பாட்டு பேசிட்டு போயிடலாங்க. அந்த இழப்பின் வேதனை அதை வந்து உணர்த்தியவர் உணர்த்தினார். இந்த சனி வக்ர பெயர்ச்சியிலையும் வக்ர நிவர்த்தியிலையும் உணர்த்த போகின்றார். அருமையான சந்தர்ப்பம். தயவு செய்து ஒரு நல்ல பாடத்தை தந்திருக்கிறார். இனி தொட்டது துலங்கும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு அடி மண்ணு கூட இல்லைன்றது இருப்பாங்க. ஒரு நிலம் வாங்கி அந்த நிலத்தை கட்டி முடிக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். திருமணம் தடையாகி போனதோடு இழுத்துக்கிட்டே போயிருக்கும். காலம் கடந்திருக்கும். முப்பது முப்பத்தி நாலு வயதெல்லாம் கடந்திருப்பாங்க. ஆண் பெண் இருபாலரும் கடகராசியில் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சுப நிகழ்வு நடக்கிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். தொழில முன்னேற்றம், அரசு துறையில, ஆன்மீகத்துல, பொதுத்துறையில இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கும். காரணம் என்னன்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு வந்திருக்காரு. இப்படி வருகின்றவர் அவரும் சில பாடங்களை சொல்லித் தருவார். ஏன்னா அவர் குரு இல்லையா, அவரும் சில பாடங்களை பதில் தருவார். இவன் நல்லது இது கெட்டது என்பார். உணர்ந்து கொள்வோமானால் அற்புதங்க. என்னுடைய அனுபவத்துல இந்த குரு பகவான் இங்க வந்திருக்கின்றார். அவர் வந்ததுனால அஷ்டம சனியுடைய பாதிப்பு இருக்குமானா இருக்கும். மழை பெய்யுது, ஆனா ஒரு காரியத்துக்காக போற கொடை வச்சுக்கிறோம் இல்லையா, கடுமையான வெயில் தர பூமி சுடுது, செருப்பு போட்டுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி குரு பகவான் தாங்கி செல்வார். தத்தளித்தவர்கள் ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது வரைக்கும் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாமல் போராடியவங்களுக்கு சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல தன்மை. நிறைய விஷயங்களை சொல்றதை விட அருமையான சந்தர்ப்பம்.
அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான வாய்ப்பு. தொழில, வாழ்க்கையில, மன ரீதியா உடல் ரீதியா கலங்கியவர்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பம். பிரச்சனைகள் அந்த உறவுல இருந்து வந்த பிரச்சனை தெரிகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். இது காரணம் என்ன, குரு பகவான் கொஞ்ச நாள் தான் அவர் தர போறாரு. இருந்தாலும் பாருங்களேன், ஒரு திறமையும் அறிவு இருந்தா, ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சா அதை பயன்படுத்தி வெற்றியை நோக்கி நகர்ந்தவரையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த வகையில அருமையான சந்தர்ப்பம். சனி பகவானை அஷ்டம சனியாக ஆகிவிட்டாரே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். என்ன தவறான மனிதர்கள், தவறான பழக்கம் உடையவர்கள், அவங்கள்ட்ட கொஞ்சம் விலகி இருந்தீங்கன்னா நல்லது.
இப்போ நம்ம கடகராசி நேயர்கள் இந்த சனி வக்ர நிவர்த்தி அடையறதுனால அவங்களுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செஞ்சா நல்லது, எந்த மாதிரியான தெய்வங்களை வழிபாடு செய்யணும் அவங்க?
என்னுடைய அனுபவத்திலேயே அந்த பரிகாரம் என்பதெல்லாம் தர்மசாஸ்திரத்துல இல்ல. ஜோதிட ரீதியா வேணா பரிகாரம் சொல்லிக்கலாம். ஆனாலும் கூட ஆறுதல் தானே. ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், நான் தவறு பண்ணிட்டேன், என் தவறை உணர்ந்து விட்டேன், இனி நான் வர செய்ய மாட்டேன் என்று சொல்லிட்டா போதுங்க. அதெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டா தொடர்ந்து அந்த தவறுகளை செய்வார்கள். அவர் மனசு குன்றி போயிடுவார்கள். இழந்து விட்டேன், இப்படி நான் தவறான பாதையில போயிருந்தேன், நான் இழந்துட்டேன், நான் என்ன பண்றதுன்னு கேட்கிறவனுக்கு அது உன் தலையை எடுத்துப்பா, உன் கர்மா என்று சொல்லிவிட்டால் மேலும் தவறை நோக்கி நகர்ந்து விடுவார். அதுக்குதான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்துல பரிகாரம்னு ஒண்ணு வச்சாங்க. பரிகாரம் முழுமையான திருவை தருமானா என்னுடைய அனுபவத்துல இல்லைங்க. கையில கொடை இருக்கு, ஆனா அத நம்ம வீட்டுல கொடை இருக்கு, மழை பெய்து எடுக்க மறந்த மாதிரி தான். அந்த வகையில பார்க்கும்போது பரிகாரம் ஓரளவுக்கான முழுமையான பலனை தந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல இந்த பரிகாரம் சனி பகவானுடைய பரிகாரத்துல ரெண்டு பரிகாரம் என்னுடைய அனுபவம். ஒண்ணு மகா கணபதியுடைய வழிபாடு, இது ஆஞ்சநேயருடைய வழிபாடு. முடிஞ்சா பாத்தீங்கன்னா நாமக்கல் ஆஞ்சநேயரை சென்று வழிபாடு செய்யுங்க. இல்ல அருகில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று அவரை ஒரு வடமாலை சாத்தலாம். ஒரு பத்து பதினொன்னு அந்த ஒற்றைப்படையில சாத்தலாம். பதினொன்னு அந்த இருபத்தொன்னு முப்பத்தொன்னு எண்ணிக்கையில ஆஞ்சநேயர் பகவானுக்கு வடைமாலை சக்தி வழிபடுவதும், திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல அங்க தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்வதும் அற்புதமான பலனை தரும்.